இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து எட்டாம் திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். முதல் பாசுரம். மான் கண்ட தோள் மார்பின் மாணியாய் மாவலிமன் தான் கொண்டு தாளால் அளந்த பெருமான் தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. இந்த பாசுரத்தில் நீங்கள் பார்க்கலாம், வெளியூர் பெருமாளை கூப்பிடுவார், அவரை போய் இவர் இங்கே அங்கே பார்த்தாராம் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். மான் கொண்ட தோல் மார்பின் மாடியாய், பூணல் போட்டுன்னு இருக்கார் தோல். இந்த வாமனனை சொல்கிறார், இவர் பூணல் போட்டுன்னு இருக்கார், அதில் மான் தோல் இருக்கு, அதைத்தான் சொல்கிறார். மான் கொண்ட தோல் மார்பின் மாணியாய், மாணியாய்னா வாமனனாய், மாவலி மண் தான் கொண்டு, மாவலிட்டேந்து மண்ணை வாங்கி கொண்டான். தாளால் அளந்த பெருமானை, திருவடியால் அளந்தான். ஒன்றும் கஷ்டம் இல்லை உங்களுக்கு இப்போ. மான் கொண்ட தோல் மார்பின் மாணியாய் மாவலி மண் தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை. சாரெல்லாம் இந்த மலையோரத்தில் மலை அடிவாரத்தில் இருக்கிற நிறைய பொழில்கள், அதை சொல்றார் சாரல். தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. படிக்க முடியும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. மான் கொண்ட தோல் மார்பின் மாடியாய் மாவலி மண் தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூத்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலிமேக திருமாலை எம்மானை நன்னீர் வயல் சூழ் நறையூரில் கண்டேனே. முன்னீரை முன்னாள் கடைந்தானை, பழைய கடலை, முன்ன கடல் நீரெல்லாம் ரொம்ப பழசு, அதனால்தான் முன்னீருங்கிற வார்த்தை போட்டிருக்கார். முன்னீரை முன்னாள் கடைந்தானை அமிர்தமதனம் செஞ்சார். அதை மூத்த நாள் அந்நீரை, அப்புறம் என்னாச்சு, ஒரு பெரிய பிரவாகமாக எடுத்து அந்த சமுத்திரம் எல்லாம். இன்னொரு நாள் கதை இது. அப்பொழுது மீனாய் அமைத்த பெருமானை பெரிய மீனாவதாரமாக எடுத்து அந்த நீரினுடைய பிரவாகத்தை தடுத்தான் பெருமாள். அதான் இந்த இதோட அர்த்தம். புரிஞ்சுங்களா? முன்னிடம் படிக்கிற முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூத்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலிமேய திருவாலி இருக்க பெருமாளை சொல்றார். தென்னாலிமேய திருமாலை எம்மானை நன்னீர் வயல் சூழ் நறையூரில் கண்டேனே. நல்ல நீரை உடைய வயல்கள் புரிஞ்சுங்களா அப்படின்னு படிக்க முடியும், கஷ்டம் இல்லை. முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூத்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலிமேய திருமாலை எம்மானை நன்னீர் வயல் சூழ்
நறையூரில் கண்டேனே.
தூவாய புள்ளூர்ந்து வந்து துறை வேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமலக் கண்ணானை நாவாயுளானை நறையூரில் கண்டேனே. உத்தரு சொல்லியே தர வேண்டாம், நாமளே படிச்சுடலாம். நம்ம திருப்திக்கோசரம் தான் இதெல்லாம் பேசுகிறோம், புரிஞ்சுட்டாலே வேற ஒன்றும் இல்லை. தூவாய புள்ளூர்ந்து சுத்தமான இறகுகளை உடைய சுத்தமான கருடன் புரிஞ்சுக்கலாம். அதை தூவாய வெண்மையான இறகுகளை உடையன்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். தூவாயான அவர் வேதத்தினுடைய ரெப்ரசன்டேஷன் அவர் யாரு நம்ம கருடபுரம். அதனால் அதெல்லாம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். வேதத்தினுடைய உருவகமான சுவாமியே அப்படின்லாம் அர்த்தம் பண்ணலாம். அந்த மாதிரி புள்ளூர்றார் சுவாமி. தூவாய புள்ளூர்ந்து கருடன் மேல் சென்று துறை வேழம், அந்த யானை அங்கே ஒரு கடையில் நிற்கிறது ஆதி மூலமேன்னு கூட்டுது. அந்த துறை வேழம் மூவாவை நல்கி இயலாமை போகும்படியாக. மூவாமைன்னு வயசாகிறது, ஆனால் வயசாகாமன்னு அர்த்தம் இல்லை, இயலாமை அதனுடைய துன்பத்தை போக்கிங்கிறத மூவாமைன்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுனால மூவாமை நல்கி முதலை துணித்தான், முதலையை கொன்றான். தேவாதி தேவனை செங்கமலக்கண்டானை நாவாய் உடானை, திருநாவாய்ங்கிற ஊரில் இருக்கிற பெருமாள் நாவாய் உளானை நறையூரில் கண்டேனே. படிக்க முடியும் நம்மளால. தூவாய புள்ளூர்ந்து வந்து துறை வேடம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமல கண்ணானை நாவாய் உளானை நறையூரில் கண்டேனே. ஓடாகரியாய் இரணியனை ஊன்கிடந்த சேரார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடாமலர்குழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. ஓடா அரியாய் இரணியனை ஊன்கிடந்த, ஓடாரியன பயந்துன்னு ஓடா இல்லை, தைரியமான கோபமான அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அரியாயன சிங்கமாய் வந்தார். ஓடாகரியாய், அதாவது தன்னுடைய இலக்கிலிருந்து மாறுபடாத சிங்கம், இரணியனை கொல்லணும் அப்படிங்கிற அந்த இலக்கு அதிலிருந்து ஓடாதெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? நீங்கள் அர்த்தம் பண்ணிக்கிறது தான். ஓடாகரியாய் இரணியனை ஊன்கிடந்த சேடார் பொழில் சூழ், ரொம்ப இளமை பொருந்திய பொழில்கள் சூழ்ந்திருக்கான். எங்கே நம்ம இருக்க திருநீர்மலையில். சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடா மலர் துழாய் மாலை முடியானை. அவன் துளசி மாலையா மாத்திரம் போட்டுக்கல, கிரீடத்திலே அணிஞ்சிருக்கிறங்கிறத தான் மாலை முடியானை அப்படின்னு இருக்கு. புரியுது அவங்களுக்கு? வாடா மலர் குழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. ஒன்றும் அர்த்தம் சொல்ல வேண்டிய, தினந்தோறும் எப்பொழுதும்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? ஓடாகரியாய் இரணியனை ஊன் இழந்த சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடா மலர் துழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. கல்லார் மதில் சூழ் கடியிலங்கைக்கார் அரக்கன் பல்லாகம் கீழ பரிவம் சரம் துறந்த வில்லானை செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லானை நாடி நறையூரில் கண்டேனே. ஊர் பேர் சொல்லாமல் இருக்கிற ஒரு பாசுரம் இது. ராமபிரான சொல்றார். எப்படி சொல்றார்? கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன். கார் இரக்கன்னா இருட்டான அரக்கன், இருட்டான எண்ணங்களை கூட அரக்கன்னு புரிஞ்சுக்கோங்க. கார் அரக்கனுக்கு அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கலாம். கடியிலங்கை கார் அரக்கன் கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்லாகம் கீழ, அவனுடைய மார்பு பிளவும்படியா வலிமை மிக்க ஆகம்னா மார்பு, அல்ல உடம்பு கூட வச்சுக்கலாம். வல்லாகம் கீழ பரிபம் சரம் துறந்த வில்லானை ராமபிரான சொல்றார். அம்பு துளைத்து அவன் மார்பை கீண்டான். இதெல்லாம் திருப்படிக்கிறேன். கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் பல்லாகம் கீழ பரிபம் சரம் துறந்த வில்லானை செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லானை. இந்த வேறாகன்னு அப்புறம் முடிங்க. ஏன் செல்வ விபீடனர்னு போட்டிருக்காரு சொல்லுங்க. அவ பாவம் தன்னோட செல்வத்தெல்லாம் விட்டுட்டு வந்துட்டான், அங்கேருந்து ஒன்றும் இல்லாமல் வந்தான். ஆனால் ராமன்கிற நம்பிக்கை இருக்கு, ராமன் மேலே இருக்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க, அதுதான் செல்வம் இந்த இடத்துல. அதனால் செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லானை. ராவணனுக்கு வேற மாதிரி கெட்டவன், இவனுக்கு வேறாக ஸ்பெஷலாக நல்லவன். ஏன்னா வேறாக நல்லானைன்னா எல்லாருமே சொல்கிறா விபீஷணன் நம்ம ஏற்றுக்க வேண்டான்னு ஒரு பெரிய டிஸ்கஷனே நடக்கிறது அங்கே. அதெல்லாம் முடியாது. நான் நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க, நான் வந்து விபீடனுக்கு அடைக்கலம் கொடுக்க போறேன்னு ராமன் சொன்னதுனால அந்த வேறாக மற்றவர்களிடம் மாறுபட்டு வேறாக நல்தானை நாடி நறையூரில் கண்டேனே. அர்த்தம் புரியுதா? படிக்கலாமா? கல்லார் மதில் சூழ் கடியிலங்கைக்கார் அரக்கன் பல்லாகம் கீழ பரிபம் சரம் துறந்த பில்லானை செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லானை நாடி நறையூரில் கண்டேனே. நம்ம படிக்கிறதுக்கு நன்னா இருக்கும் எப்படின்னா, செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லானை நாடி நறையூரில் கண்டேனே. அர்த்தம் பண்ணிக்கிறோம். இந்த வேறாக அதோடு சேர்த்துக்கணும். இதோட 5 மாசம் முடிஞ்சிடும்.